உலகின் மிக பாதுகாப்பான விமான நிறுவனமாக கருதப்படும் ஏர் நியூசிலாந்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த நிக்கில் ரவிசங்கர் நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போது விமான நிறுவனத்தின் தலைமை டிஜிட்டல் அதிகாரியாக இருக்கும் ரவிசங்கர் அக்டோபர் இருபதாம் தேதி முதல் ஏர் நியூசிலாந்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக பொறுப்பேற்றுக் கொள்ள உள்ளார். இந்த ஏர்லைன்ஸ் நிறுவனத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் நிக்கில் ரவிசங்கர் இதற்கு முன்பு ஹாங்காங், ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்தில் உள்ள அக்சென்சர் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநராக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் பொது இடங்களில் கொடி கம்பங்களை அகற்றும் உத்தரவால் அரசியல் கட்சிகள் பாதிக்கப்படுகின்றன என தவெக சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் பொது இடங்கள், மாநில, தேசிய நெடுஞ்சாலைகள், உள்ளாட்சிக்கு சொந்தமான இடங்களில் அனுமதியின்றி வைக்கப்பட்டுள்ள அரசியல் கட்சிகள் உள்ளிட்டவைகளின் கொடி கம்பங்களை அகற்ற வேண்டும் என மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி உத்தரவிட்டிருந்தது. இதனை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ள தவெக தங்கள் கட்சி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் செயல்படும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி எனவும் தங்கள் கட்சியின் கொள்கை மதசார்பற்ற சமூக நீதி கட்சி எனவும் மனுவில் குறிப்பிட்டுள்ளனர். அரசியல் கட்சிகள் தங்களின் கொள்கைகளை பரப்புவதற்கு சட்டப்பூர்வமாக கொடிக்கம்பங்களை நிறுவியுள்ளன. ஆனால் நீதிமன்றத்தின் உத்தரவு அனைத்து கட்சிகளையும் பாதிக்கும்படி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொடிக்கம்பங்களை அகற்றும் உத்தரவுக்கு எதிரான மேல்முறையீட்டு வழக்கில் தங்கள் கட்சியையும் ஒரு தரப்பாக சேர்த்து சட்டப்பூர்வ கருத்துக்களை தெரிவிக்க வாய்ப்பு வழங்க வேண்டும் என தங்கள் மனுவில் கோரிக்கை வைத்துள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.